ஹரி ஓம் மகா காளி. மாவூர் சர்மா என்கிற ஓர் மகத்தான ஆளுமை குறித்து அடியேன் முன்பு இரு வீடியோக்களில் விரிவாக பேசியிருக்கிறேன். ஒரு சாமானிய வாழ்வோடு இந்த பூமியில பிறந்து எண்ணற்ற துயரங்களை எதிர்கொண்டு எதிர்பாராத விதமாக கல்கத்தா சென்றபோது அங்கு காளியினுடைய அருளை பெற்று மக உன்னதமான ஒரு வாழ்வுக்கு உயர்ந்து நின்றார். வெள்ளையர்களுடைய அரசாங்கத்தில் மிகப்பெரிய கவர்னர்களும் பெரிய பிரபுக்களும் சர்மா என்றால் சட்டென எழுந்து நின்று வரவேற்கும் அளவுக்கு அவருடைய புலமையும் பேராற்றலும் இருந்ததுனால தங்களுடைய ராஜாங்க பரிவர்த்தனைகளில் சர்மாவை ஒரு பிரதான ஆலோசகராக இடம்பெறச் செய்தார்கள். எத்தனை உயரம் அவர் உயர்ந்தாலும் அவருடைய நெஞ்சத்தில் நீங்காமல் இடம்பெற்றிருக்கிற கல்கத்தாவில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பூஜித்த அந்த பவதாரணி தேவி. நம்முடைய இந்த வாழ்க்கை வெளிச்சத்துக்கெல்லாம் காரணம் இந்த மகாகாளியினுடைய அருட்பார்வை தானே, அவள் தந்த பிச்சை தானே அப்படின்னு தன்னடக்கமாக எண்ணுகிறார். அதனால் தன் காலத்தில் அவர் இளைப்பாற எண்ணி இடம் பார்த்தபோது பாரத தேசத்தில் தமிழகத்தில் மாவூர் என்கிற ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அங்கு தனக்கென ஒரு பங்களா எழுப்புகிற போது அந்த பங்களாவுக்கு எதிரே தான் அனுதினமும் பூஜிக்க வேண்டி ஒரு மகாகாளிக்கு ஒரு ஆலயம் எழுப்புகிறார். அந்த ஆலயம் தான் கல்கத்தாவில் கண்டு வணங்கிய பேராற்றலை பெற்ற அந்த பவதாரணி ஆலயத்தினுடைய ஒரு சிறு வடிவம் போல எழுப்பி அதை பூஜித்து மகிழ்கிறார். பெரும் ஆவேசத்தோடு மகாகாளி நடந்து வருகிறாள். அவளை யார் கொண்டும் தடுக்க முடியாத போது அவளுடைய கணவர் சிவபெருமான் அவள் நடந்து வருகிற பாதையில் குறுக்கே படுத்து தடுக்கிறார். ஆவேசம் நிறைந்த நடையாக வருகிற அங்காரி ஓங்காரியாக வருகிற காளியினுடைய அந்த கால் சிவனுடைய மார்பில் படுகிறது. சட்டென ஒரு நாணமும் ஒருவித தடுமாற்றமும் ஏற்பட்டு அவளுடைய ஆத்திரமும் ஆவேசமும் அடங்கிக் கொள்கிறதுன்னு புராணம் சொல்கிறது. அப்படியான அந்த காட்சி வடிவத்தை தான் சிலாரூபமாக சிவபெருமானின் மார்பில் கால் வைத்த மேனியில் ஆவேசத்தோடு மண்டையோட்டு மாலையோடு நிற்கிற அந்த காட்சி. பவதாரணி என்று இந்த இந்த லோகத்தை ஆட்சி செய்பவள் என்கிற பொருளோடு அவளுக்கு நாமகரணம் சொல்லி அவளை பூஜிக்கிறார்கள் பக்தர்கள். அந்த பவதாரணி வடிவத்தை தமிழகத்தில் அந்த கல்கத்தா காளி ஆலயம் அமைப்போடு எழுப்பிய அநேகமாக முதல் ஆலயம் என்பது அந்த மாவூர் கிராமத்தில் அமைந்திருக்கு. தெய்வத்துக்கு நன்றி செலுத்துகிற ஒரு ஒரு வடிவம் அந்த ஆலயம். அந்த ஆலயத்திற்கு பின்னால் ஒரு பெரும் நீராளி மண்டபம் எழுப்பி, ஒரு நீர் நிறைந்த ஒரு குளம் வெட்டி அது நடுவே ஒரு மண்டபம் எழுப்பி, எழில் சூழும் ஒரு நந்தவனம் எழுப்பி அற்புதமாக அந்த ஆலயத்தை கொண்டாடுகிறார். திருவிழாக்கள் விமர்சையாக நடக் நடக்கிறது. அக்காலத்தில் பெரும் புகழுடைய பாகவதர்கள் பலர் நவராத்திரி காலங்களில் அந்த கிராமத்தில் வந்து பாடுகிறார்கள். அப்படி ஒரு காலத்தில் அந்த மாவூர் என்பது வெள்ளையர்களுடைய பிரபுக்களும் கவர்னர்களும் பெரும் அதிகாரிகளும் சாரட்டு வண்டிகளிலும் பெரும் பெரும் கார்களிலும் இந்தியா முழுதும் இருந்து அந்த பங்களாவில் வந்து தங்கியிருக்கிறார்கள், அம்பாளை வழிபட்டு இருக்கிறார்கள். அப்படி ஒரு பிரபலத்துவமோடு இருந்த ஒரு கிராமம். அந்த மாவூர் சர்மா தான் எழுப்பிய அந்த ஆலயம் தன் காலத்திற்கு பிறகும் நித்திய பூஜா முறைகள் நிரந்தரமாக நடக்க வேண்டும் என்கிற ஒரு பெரும் நினைவோடு கனவோடு தன்னுடைய பெரும்பகுதி சொத்துக்கள் அந்த ஊரில் இருந்த யாவற்றையும் தன்னை பராமரித்த தனக்கு உதவியாளராக இருந்தவருக்கு கொடுத்து விடுகிறார். அப்படி அவர் கொடுப்பதனுடைய மறைபொருள் நோக்கம், இந்த காலகட்டத்திலையும் உன்னுடைய பசி பட்டினின்னு இதை பார்க்காம விட்டுறக்கூடாது, நீ சௌரியமாயிரு, அம்பாளுக்கு அனுதினம் விளக்கு போடு நெய்வேத்தியம் பண்ணுன்னு சொல்லாமல் சொன்னது போல தான். ஆனால் கால வெள்ளத்தில் அந்த ஆலயத்தினுடைய பராமரிப்பு பாங்குற நடைபெறுவதில்லை. அந்த ஆலயத்திற்கென்று இருந்த குளம் வந்து மனை மனை போட்டு விற்பனை செய்யப்பட்டு விட்டது. என்ன நோக்கத்துக்காக இந்த சொத்துக்களெல்லாம் தர்மமாக தன்னை பார்த்தவருக்கு கொடுத்தாரோ அவர்களுடைய வாரிசுகள் இந்த ஆலயத்தில் பெரிய அக்கறை செலுத்தலைங்கிற ஒரு ஆதங்கத்தை இந்த மாவூர் சர்மாவுடைய தம்பி பேரன் ராம்சங்கர் தன்னுடைய மனக்குமரலை ஒரு வீடியோ பதிவில் வெளிப்படுத்துகிறார். அந்த வீடியோ வெளியாகி ஒரு ஆறு மாதங்கள் இருக்கும்.
பல வருடங்களாக கும்பாபிஷேகம் நடைபெறாமல் அந்த ஆலயம் இருக்கிறதே, அதை கும்பாபிஷேகம் நடத்தணும்னு நாங்கள் ரொம்ப பிரியப்படுறோம். அவங்க இஷ்டப்படலைன்னா நானாவது அந்த பணத்தை தரேன் என்றெல்லாம் அவர் பேசியிருந்தார். ஆறு மாதத்தில் பல வருடங்களாக நடைபெறாமல் இருந்த அந்த கும்பாபிஷேக நிகழ்வு இந்த மாதம் நடைபெற்று முடிந்தது. மிக எளிமையான முறையில் அந்த நிகழ்வு நடைபெற்று முடிந்திருந்தாலும் நீர் பூத்த நெருப்பாக, நெருப்பே இல்லை சாம்பல் தான் இருக்குன்னு எண்ணி இருந்த இடத்துல அந்த அக்னி அடியாளத்திலிருந்து மூண்டு கொழுந்து விட்டு எரிகிற ஒரு காட்சியை அடியனுக்கு மகாகாளி காட்டினான். எப்பயும் காளி கோயில்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நீர் பூத்த நெருப்பாக எப்பயும் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு புலி தூங்குதுன்னு நம்ம ஏமாற முடியாது இல்லை, தொட்ட உடனே சீறிடும். அது மாதிரி இந்த கோயிலுக்கு நம்ம சரியாக கவனிக்கலை, பூஜை பண்ணலை, அனுதின நைவேத்தியங்கள் படைக்கலை, அபிஷேக ஆராதனை பண்ணலை, அந்த கோயிலில் சக்தி இருக்காது அப்படின்னு யாரும் எதிர்பார்க்க முடியாது, ஏமாந்து விட முடியாது. காளி கோயில்களில் உறங்கு நிலையா சக்தியாக எப்பொழுதும் நிறைந்திருக்கும். சிலப்பதிகாரத்திலேயே மதுரையில் ஒரு காளி கோயிலில் அந்த தேசத்தினுடைய அரசன் அந்த தெய்வத்தின் மீது கோபம் கொண்டு அந்த காளிக்கு யாரும் விளக்கு போடக்கூடாதுன்னு பூட்டிடுறான். வெளியூர்லேருந்து வந்த ஒரு எண்ணெய் விற்கும் ஒரு வாணிபர் என்ன செய்கிறாரு, இந்த ஒரு நிபந்தனை இங்கே இருக்குது, ஒரு தடை இருக்குன்னு தெரியாமல் நான் எடுத்துட்டு வந்த எண்ணெய் எல்லாம் நல்லா வியாபாரம் ஆகணும், உனக்கு நான் விளக்கு போடுறேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த ஊரில் போய் வியாபாரம் பண்ணுறான். வியாபாரம் நடக்குது. மறுநாள் வந்து ஆலயத்தில் விளக்கு போட்டுடுறான். ஒற்றர்கள் மூலம் விசாரித்தறிந்து விளக்கு போட்ட அந்த எண்ணெய் வாணிபரை சிறைச்சேதம் பண்ணிடுறான் அரசன். அந்த இடத்துல உள்ளே உறங்கு நிலையாக நெடுங்காலம் பூட்டியிருந்த ஆலயத்தில் எந்த பூஜை புனஸ்காரமும் நடைபெறாத நிலையிலையும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததும் அந்த அம்பாள் ஆவேசத்தோடு வந்து இதுக்கு பழி தீர்ப்பேன் என்று சொல்லி அதன் பிறகு உருவாகிற சம்பவங்களோடு அது சேருகிறது. அந்த சாம்ராஜ்யம் பிற்காலத்தில் சிலப்பதிகாரத்தினுடைய முடிவின் பொழுது முற்றிலும் அழிந்து போகிறது.
இது போல நிறைய விஷயங்கள் அங்கொன்று இங்கொன்றுமா உண்டு. இந்த கல்கத்தாவில் இருக்கிற பவதாரணி ஆலயத்திலேயே ராமகிருஷ்ணனுடைய சரிதத்தை படிக்கிற போது ராமகிருஷ்ணருடைய உறவினர் வேற எங்கேயும் வேலை கிடைக்கலன்னு காளி கோயிலில் பூசாரியாக இருப்பார். ஆனால் அவருக்கு வைணவத்தின் மீதான பற்று இருக்கிறதுனால அம்பாள் மீது அவருக்கு பெரிய ஈர்ப்பு இல்லை. ஒரு வேண்டா வெறுப்பாக அனுதினம் பூஜை பண்ணுவார். அப்போ வந்து காளி எச்சரிக்கை செய்வா, நீ ஒரு மாதத்தில் ஓடி போயிடு, இல்லைன்னா உன் வீட்டில் ஒரு காவு எடுப்பேன்னு சொல்லுவாள். அதை அவர் அலட்சியம் பண்ணுவார், அது மாதிரி நடந்துடும். இது வந்து ராமகிருஷ்ணர் வரலாறுல இருக்குது. அதனால் இந்த பவதாரனுடைய ஒரு பேராற்றல் என்னன்னா, அது வெளியிலே தெரியாது. அது ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் முடிஞ்சு சாம்பலாயிட்டு அங்கே இனிமேல் ஒன்றும் கிடையாதுன்னு நம்பி ஒருத்தர் இருக்க முடியாது, ஏமாந்து விடுவார்கள். அப்படி ஒரு மகத்தான ஆற்றல் மாவூர் சர்மா காலத்தில் கல்கத்தாவிலிருந்து முறையாக சிற்ப சாஸ்திர அமைப்போடு வடிவமைக்கப்பட்டு இங்கு நிர்மாணிக்கப்பட்ட ஒரு வடிவம் அது. அது இன்றைக்கு அவருடைய மறைவுக்கு பிறகு அறுபத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பேராற்றலோடு அவள் கண் திறந்து பார்ப்பதை அடியினால் உணர முடிந்தது. குடமுழுக்கு அன்று என்னுடைய இல்லத்தில் என்னால் வந்து சகஜமாக இருக்க முடியல. உடம்புல ஒரு பேர் அதிர்வை உள் உணர முடிந்தது. என்னை அறியாமல் என் கைகால்கள் கட்டப்பட்டு கண்களை தன்னெழுச்சியாக மூட வைத்து அவளுடைய ஒரு உள் உணர்வு ஒரு மின்காந்தமாக வந்து போகிற போது சில பல காட்சிகளையும் சில பல நிலைகளையும் நிகழ்ந்ததையும் நிகழ இருப்பதையும் அவள் எடுத்து கூறுகிறார். அடியேன் கேட்கிறேன், இந்த மாவூருங்கிற ஒரு கிராமத்தில் இருந்து இந்த சர்மா ஒரு காந்தம் போல தேசம் முழுதும் இருந்த எண்ணற்ற பெரிய மனிதர்கள் அந்த கிராமத்துக்கு ஈர்த்தாரே. என்றோ ஒரு நாள் ஒரு பெரும் செல்வாக்கோடு அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் எண்ணற்றோருக்கு அன்னதானமும் செல்வ தர்மங்களையும் கொடுத்திருக்கிறாரே. நீ அந்த ஊரில் வந்து இருப்பாக இருக்கிறாயே, சர்மாவை போல அந்த மாவூரில் இருந்து ஒரு பேர் சொல்லும் பெரும் பிரபலங்களையோ அரசியல்வாதிகளையோ செல்வந்தர்களையோ ஆட்சியாளர்களையோ உருவாக்காமல் வைத்து விட்டாயே அப்படின்னு கேட்கிற போது ஒரு பெரும் பேரொளியாக ஒரு ஒரு சிரிப்பு, இந்த பிரபஞ்சம் அதிர்கிற ஒரு சிரிப்பு சிரித்தாள்.
அதுக்கு பல அர்த்தம் இருக்கிறது. என்னை நாடுகிறவனை நான் ஒருபொழுதும் கைவிட்டதில்லை அப்பா. ஒரு நெருப்பு பந்த மடியில் கட்ட முடியுமா? அப்படிப்பட்ட விஷயம் அந்த கோயிலை நிர்வகிப்பது. எங்கோ இருக்கிற ஒரு சாமானிய ஒரு சிறியவன் அடியனை அந்த அம்மா ஏதோ ஒரு வடிவில் ஒரு வேலைக்காரனாக தட்டி எழுப்பி என்னை பேசு என்கிறாள். என்னுடைய நிலையை நீ அறிவி, உனக்கு உத்தரவு என்று கூறுகிறாள். அந்த நீர் பூத்த நெருப்பாக அடங்கிவிட்டது என அனுமானித்தவர்களுக்கு மத்தியில் ஒரு அக்னி சொரூபமாக அது கொழுந்து விடுகிறது, துளிர்த்து விடுகிறதுங்கிறத உணர்ந்து விட்ட உணர்ந்து விட முடிந்து விட்டது. அதனால எதிர்காலத்தில் அவளுக்கு தடையாய் இருப்பவர்களுக்கு அவள் தடையாக மாறிவிடுவாள் என்பதை அடியனால் உணர முடிகிறது. அவளுக்கு அனுதின ஆராதனைகள் மிக சிறப்பாக, பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல், பக்தர்களை மோசமாக நடத்துகிற பாவத்தை கைவிட்டு வருவோரை வழிபடுவதற்கு பரிபூர்ணமாக அனுமதித்து, ஏன்னா காளி என்பவை யாருடைய தனி உடைமையாகவும் ஒரு பொழுது இருக்க முடியாது, அப்படி யாரும் ஆசைப்பட முடியாது. பக்தர்களுக்கு அவள் கொடுத்திருக்கிற ஒரு வாக்கு, பௌர்ணமி தோறும் வழிபடுகிற ஒரு வாழ்க்கையில் ஒரு பரவசத்தையும் ஒரு வெளிச்சத்தையும் வழங்குவேன், வேண்டுதல்களை நிறைவேற்றுவேன் என்கிற ஒரு வாக்கை அவள் கொடுத்திருக்கிறாள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அவளுக்கு அனுதினமும் விளக்கு போடுகிற ஒரு வழிபாடையும், அவளை அனுதினமும் வலம் வந்து வேண்டுகிற விஷயங்களையும் நிச்சயம் வெற்றியை நோக்கி எடுத்துச் செல்வாள். அவளை கொண்டாட கொண்டாட அந்த மாவூர் வளம் பெறும் ஊராக மாறும். பெரும் ஆளுமைகள் அந்த ஊரில் மறுபடியும் தோன்றுவார்கள். அந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுடைய குடும்பங்களில் நல்ல செல்வாக்கான குழந்தைகள் உதிக்கும். ஒரு பெரும் வாய்ப்பு, பெரும் பாக்கியம் பவதாரணியுடைய ஆலயம் அப்பகுதியில் கிடைத்திருப்பது. அதை ஊர்கூடி தேர் இழுங்கள், கொண்டாடுங்கள், பக்தி பரவசத்தை மேம்படுத்துங்கள். பெரும் செல்வ செல்வாக்குகள் உங்கள் உடன் தொடரும். வாழ்க்கையில் அமைதி ஆனந்தம் கிடைக்கும். ஒரு அற்புதமான ஆலயம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த ஆலயம் உங்களுக்கானது, அதை கொண்டாடி மகிழுங்கள். ஹரி ஓம் மகா காளி.